ஆனால் இந்த சைடில் போட்டிருக்கோம் பாருங்க. மாடல் 2017, ரெண்டு ஓனரு, எஃப்சி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, லைஃப் டேக்ஸி கட்டிக்கணும். ரெண்டு டயரும் ஒரிஜினலு, புது டயர் போட்டிருக்கு. ரெண்டு டயரும் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். ஏசி பக்கா ஓகேங்க. D4. ஆமாம், வண்டி பக்காவாக இருக்கும். சீட்டு கவர்லாம் புதுசு அடிச்சிருக்கு. வண்டி வேலை பார்த்துருக்கு, பெயிண்ட் அடித்து நிற்கிது. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும், லைஃப் டேக்ஸி கட்டணும். ரெண்டு ஓனரு, 2017 மாடலு, வண்டி சூப்பராக இருக்கும். ஆமாம், கிலோமீட்டர் ஒன்று சம்திங் ஓடி இருக்குது. பார்ட்டி கேட்குற விலை 3.75 ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, இதை பேசிக்கலாம். ஐடியா உள்ளவங்க கூப்பிடுங்க. புது டயர் போட்டிருக்கு. ரெண்டு டயரும் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். ஏசி பக்கா ஓகேங்க. D4. ஆமாம், வண்டி பக்காவாக இருக்கும். சீட்டு கவர்லாம் புதுசு அடிச்சிருக்கு. வண்டி வேலை பார்த்துருக்கு, பெயிண்ட் அடித்து நிற்கிது. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும், லைஃப் டேக்ஸி கட்டணும். ரெண்டு ஓனரு, 2017 மாடலு, வண்டி சூப்பராக இருக்கும். ஆமாம், கிலோமீட்டர் ஒன்று சம்.